ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. நாம ஒரு நாள் முன்னாடியே வந்து வீடியோ பதிவிடுறதுனால சில பேர் ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை வீடியோ வந்து நான் ஐ பட்டன்ல கொடுக்குறேன், அந்த லிங்கை நீங்க செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு தனித்துவமாக என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்ற பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் அழுத்துறதே இல்லைங்க நண்பர்களே, மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்கள் புதிய வீடியோக்கு உடனடியாக கிடைக்கும். ஸோ மறக்காம எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 31ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today forward friends.
இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான சந்திராஷ்டம தினத்துல நீங்க முக்கியமான சில விஷயங்களை வந்து கவனிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போகும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நாளாக அமையுதுங்க. காதல் வாழ்க்கையில உங்களை மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து உங்களுக்கு நல்ல அழைப்புகள் வரும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்தவருடன் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அந்த மாதிரியான நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப ரொம்ப லக்கியஸ்ட் மேனா நீங்க உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. அதிர்ஷ்டக்காரராக நீங்கள் வந்து உங்களை உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஏன்னா உங்களுடைய மனம் கவர்ந்த காதலர் தான் உலகத்திலேயே மிக மிக சிறந்த ஒரு நபராக நீங்கள் வந்து இன்றைய தினம் கருதக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறைய இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் முக்கியமான வேலைகளுக்கு நேரம் ஒதுக்கி செயல்பட வேண்டியது அவசியம். நேரம் மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க பேராசைப்படக்கூடாதுங்க. உங்களுடைய பணம் ஒரு ரூபானாலும் நீங்க பத்திரமா பாதுகாக்க வேண்டியது அவசியம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர் வந்து தரேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து பணத்தை வந்து புடுங்க ஏமாத்துறதுக்கு பார்ப்பாங்க. நீங்க வந்து ஒரு ரூபா கொடுத்தா 1 கோடி ரூபா ரிட்டர்ன் கிடைக்குதுன்னா கூட இன்னைக்கு யார்ட்டையும் உங்க பணத்தை நீங்க கொடுக்காதீங்க. ஏன்னா அதெல்லாமே பொய்யான ஆஃபராக இருக்கும். முக்கியமா இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இதுல வர ஆஃபர்லாம் நீங்க நம்பாதீங்க நண்பர்களே. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. ரொம்ப அவசியம்னா மட்டும் நீங்க செலவு பண்ணுங்க. மற்றபடி நீங்க பணத்தை வெளியே எடுக்காம இருக்கிறது தான் இன்னைக்கு நல்லது நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இன்றைய தினம் ஒரு நாள் முழுவதுமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க.
இரண்டாவதாக வந்து மனசுல பயத்தை வச்சுக்கூடாதுங்க. என்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்காம இருக்குது அப்படின்றத நீங்க வந்து யோசித்து செயல்படணும். சில பிரம்மை பிடித்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ஏற்படலாங்க. சில விஷயங்கள் வந்து நடந்த மாதிரி உங்களை பயமுறுத்தலாம். அதனால நீங்க தேவையில்லாத மனக்குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்க வழக்கமான வேலைகளை நீங்க தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுங்க. என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தருமோ அது எல்லாத்துலயுமே நீங்க ஈடுபடலாம். உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாங்க. அதனால மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும், பயமும் அதிகரிக்குங்க. சில விஷயங்கள் நடக்காத விஷயங்களை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. அதனால நேரம் தான் வீணாகும். அதனால நீங்க மனசுல கொண்டு செயல்படுங்க நண்பர்களே. மூன்றாவதாக நீங்க பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. நிறைய பேர் வந்து உங்ககிட்ட பேசுறாங்க அப்படின்னா நீங்க உங்க ரகசியங்களை எதுவும் ஷேர் பண்ணிக்க கூடாது. இந்த தினம் நீங்கள் யார் நம்பியும் யாருக்காகவும் வந்து கையெழுத்து போட்டு ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கறது போன்றவற்றை செய்யக்கூடாதுங்க. நீங்க போயிட்டு வாலண்டரியா மூன்றாம் நபராக ரெண்டு பேர் சண்டையில போய் நீங்க வந்து நடுவில் வந்து போதக்கூடாதுங்க. உங்க கருத்துக்களை வந்து எங்கேயுமே நீங்க தெரிவிக்காம இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா உங்க கருத்துக்களை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை மற்றவங்களுக்கு இருக்காது. அதனால நீங்க வந்து உங்களுக்கு நேரம் வரும் வரை பொறுத்திருந்து பேசுவது தான் நல்லது. மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத காது கொடுத்து கேட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சு வந்து எப்போ எடுபடணும் அப்படின்றது அந்த டைமிங் வந்து ரொம்ப அவசியம். ஸோ நீங்கள் டைமிங் பார்த்து பேசுறது தான் நல்லது. இன்னைக்கு அது உங்களுக்கு டைம் கிடையாது நண்பர்களே. ஸோ நீங்கள் வந்து பொறுமையாக மற்றவங்க சொல்றதை கேட்டுக்கோங்க. கோபப்பட வேண்டாம். கோபத்தினால கடுஞ்சொற்களை கூறிவிட வேண்டாம். முடிஞ்சா கனிவாக பேசுங்க, இல்லைன்னா பேசாமல் இருந்துறது நல்லது. யாருக்காகவும் எந்த சூழ்நிலையும் வாக்குவாதம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. ஆர்குமெண்ட் இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் அதனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. டென்ஷன் தான் அதிகமாகும். ஸோ இதை தவிர்த்து விடுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம் பேச்சை கட்டுப்படுத்துறது. கடைசியாக நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுங்க. ஏன்னா கோபங்கிறது கொஞ்ச நேரம் தான் வந்துட்டு போகும். ஆனால் வாழ்க்கையில நெகட்டிவான சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து தந்துடும். ஸோ அந்த குறுகிய நேர கோபத்தை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு வேற எந்த பெரிய பிரச்சனைகளும் வராதுங்க. மன அமைதி கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் இந்த 4 விஷயங்களையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. பேராசைப்பட வேண்டாம். பயத்தை மனசுலேருந்து விட்டொழிக்க வேண்டியது அவசியம். பேச்சை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் தியானம், யோகா இதெல்லாம் செய்யலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். மன நிறைவு கிடைக்குங்க. மன அமைதி கிடைக்கும். மன அமைதி தரக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் அப்படியே காலார கொஞ்சம் தூரம் நடந்துட்டு போகலாம். நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் உடமைகள் மீது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் பொருட்கள் வந்து திருடு போகவோ அல்லது தொலைந்து போகவோ வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய தினம் உங்கள் உடமைகள் மீது ஒரு கண் இருக்கட்டுங்க. அலுவலக பணிகளிலும் சரி, உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க நண்பர்களே. கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வேலை பார்க்கறது நல்லது நண்பர்களே. புதுசாக எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. இன்னைக்கு எப்பயும் போல நீங்கள் தொடர்ந்து உங்கள் வேலையில செய்யுங்க. நாளைக்கு நீங்கள் புதுசாக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணலாம். நாளைக்கு உங்களுக்கு அருமையாக இருக்கிறது. ஸோ இன்றைய தினம் நீங்கள் புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். உங்களுக்கு வழக்கமான வேலைகளை மகிழ்ச்சி தரக்கூடிய பொழுதுபோக்கில் ஈடுபட்டு கொண்டு நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதில் பயமோ தயக்கமோ நீங்கள் கண்டிப்பாக காட்ட தேவையில்லை. மிக அற்புதமான ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த 4 விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலரை பயன்படுத்துவது உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைத்து தரும் நண்பர்களே. எனவே ரோஸ் கலரை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பரை நீங்கள் வந்து அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாங்க. ஆனாலும் அது நீங்கி விடும். அதனால நீங்க அதையும் நினைச்சு கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்க அளவோடு நடந்துக்கிறது அவசியம். அளவுக்கு மீறி இன்றைய தினம் நீங்கள் வந்து உயர் அதிகாரிகளிடம் அட்வான்டேஜ் எதிர்பார்க்க கூடாது, நீங்க எடுத்துக்கவும் கூடாதுங்க. வருத்தங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். மேலும் நீங்கள் உடலுக்கு மீறி நீங்கள் சக்திக்கு மீறி வந்து வலு தூக்குது போன்ற வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டாம். எந்த பொருளை வந்து நீங்கள் தூக்கணுமோ அந்த வெயிட்டு தான் நீங்கள் தூக்கணும். அதிகமான வெயிட் நீங்கள் தூக்குனீங்கன்னா இடுப்பு பிடிக்கிறது போன்ற சில கஷ்டங்கள் உடம்புல ஏற்படும். ஸோ அதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வாக இருக்கணும். இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் எதுலேயுமே வந்து ஒரு டல்லான மந்தத்தன்மை ஏற்படுங்க. ஒரு சுறுசுறுப்பாக ஆர்வமாக நீங்கள் செயல்பட மாட்டீங்க. அதனால நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. அந்த நிலைமை கண்டிப்பாக மாறிவிடும். விழிப்புணர்வோடு செயல்படுங்கள். மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பொறுமை கண்டிப்பாக வேணுங்க. அவசரப்படாமல் நிதானித்து செய்யுங்க. 10 காரியங்கள் செய்யணும்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக 10 நீங்க முயற்சி பண்ணாதீங்க. ஒரு 4 காரியமாக முதல்ல முடிங்க. அதுக்கப்புறம் மீதி விஷயங்கள் நேரம் இருந்தால் நீங்க பார்த்துக்கலாம். ஸோ அந்த 4 காரியங்கள் நீங்க முடிக்கக்கூடிய காரியங்களும் மறுபடியும் நீங்க செய்ய முடியாத அளவுக்கு தெளிவாக யோசித்து சிந்தனை பண்ணி நீங்க முடிச்சிருங்க. ஸோ அந்த மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். இழுபறியாக இருக்கக்கூடிய வேலைகளை நீங்க செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பொறுமையா செய்யுங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக சில மாற்றங்கள் உண்டு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஆனால் உடைமைகள் பத்திரம் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.